Welcome to cooking bazaar. இன்றைக்கி நம்மளோட வீடு சமையலில் ஒரு வடகம் வச்சு வாழைப்பூ வச்சு ஒரு சாம்பார், மீன் வறுவல், ஒரு லெமன் ஜூஸு, பீட்ரூட்டு பொரியல், எண்ணெய் கத்திரிக்காய் எல்லாம் இப்போ செஞ்சுருவோம். காய்கறியெல்லாம் போய் முதல்ல கொஞ்சம் பறிச்சிட்டு வந்துடுவோம். ஜூஸை போட்டுருவோம். இஞ்சி சாறு கொஞ்சம் ஊற்றிடுவோம். மூணு கிளாஸ் ஜூஸுக்கு இஞ்சி சாறு, எலுமிச்சம்பழம், கொஞ்சமாக சால்ட்டு. இது வந்து சால்ட்டு போட்டு பண்ணுறது, அதுக்கு கொஞ்சோண்டு சால்ட்டு கூட போட்டுக்கணும். நம்ம இனிப்பு போடுறதுக்கு சால்ட்டு ரொம்ப வேண்டாம். இது இனிப்பு, அதனால் அதை கொஞ்சோண்டு லைட்டாக பாவா காய்ச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிடுவோம். ஐஸ் வாட்ரு ஊற்றிடுவோம். இது சால்ட்டு, இஞ்சி, உப்பு ரெடி ஆகிடுச்சு. அப்படியே ஜூஸை கொடுத்துருவோம். பூச்செடியும் பூச்செடியும் செடிக்கெல்லாம் தண்ணி, வெயில் காலம் தண்ணி நான் இல்லைன்னா செடியெல்லாம் ரொம்ப வதங்கி போயிடும். அதனால் எல்லாத்துக்கும் தண்ணி பார்த்து கத்திரிக்காய் பறிக்க வந்திருக்கோம். ஒரு முந்நூறுக்காய் பறிச்சா போதும். அப்படியே குட்டி குட்டியாக பறிச்சுக்கணும். ஏன்னா முழுசு முழுசாக வறுக்கிறதுக்கு நான் பறித்து போட்ட சைஸுக்கு வேணும் எனக்கு. எல்லாம் கோடை சாகுபடி நம்ம பண்ணுறது. காய்கறி வீட்டுக்குள்ள உரந்தழை நாட்டு உரம் போட்டு பண்ணி சாப்பிட்டோம்னா நமக்கு உடம்புக்கு நல்லது. பாருங்க, அவரை கொடி நல்லா படர்ந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், இந்த சைஸில் பறிச்சிருக்கோம் முழுசு முழுசாக வதக்கிறதுக்கு. இந்த இடமெல்லாம் க்ளீன் பண்ணணும். பண்ணிவிட்டு கீரை தெளிச்சிருக்கோம் சுற்றி. இன்றைக்கி நம்மளோட சமையலோட நேரம் வீடு சமையலில் பன்னெண்டு மணி ஒரு பன்னெண்டு ஒன்று. இப்போ நம்ம ஒரு உலையை வச்சு துவரம் பருப்பு இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுறோம். நம்மளோட அரிசி களைஞ்ச தண்ணியை தினம் அந்த தொட்டியில் ஒன்று ஒன்றில் ஊற்றிடுறது. இதில் களைஞ்சதை குழம்புக்கு எடுத்துக்கிறேன் நான். இப்போ வீடியோ இந்த அரிசி களைஞ்ச கை தண்ணியை நம்ம வந்து பருப்பு அலசி வச்சுருக்கோம்ல, அதில் போட்டுருவோம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி. இந்த குழம்புக்கு ரொம்ப பச்சை மிளகாலாம் வேண்டாம், அதனால் பருப்பில் ஒரு பச்சை மிளகாய், தக்காளி கொஞ்சம் கனமாக போட்டுட்டோம்னா இதோட சேர்ந்து வெந்துடும். இப்போ எல்லாம் தக்காளி சட்டுன்னு வேக மாட்டேங்குது. இதையும் சேர்த்து மூடி மூணு விசில்.
இந்த பக்கம் குக்கர் விசில் போட்டு வாழைப்பூவை வந்து எலுமிச்சம்பழம் புழிஞ்சி, இந்த வெயில் காலத்துக்கு வாழை முட்டு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால தான் வாழை முட்டு வடகம் வச்சு சாம்பார் வைக்க போகிறோம். இதில் எலுமிச்சம்பழம் புழிஞ்சி அரிஞ்சாச்சு. கொஞ்சம் தண்ணியை வடிகட்டி வச்சுக்குவோம். முழுசு முழுசாகவே இந்த இடத்துல இருக்கிற நரம்பையும் கொடையும் எடுத்தாச்சு. பீட்ரூட்டை அலசி அரிஞ்சு வச்சுட்டேன். அரை மணி நேரம் முன்னாடி காலையில் எழும்பினேன். காலை டிஃபனுக்கு ரெடி பண்ணிவிட்டு அப்படியே வந்து காய்கறியெல்லாம் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுட்டேன். ரெண்டு பச்சை மிளகாய், பீட்ரூட்டோட கொஞ்சோண்டு வெங்காயம், கொஞ்சம் போல் உப்பு. அப்போ தான் நம்ம வந்து மூணு அடுப்புக்கும் வேலை வேலைக்கு ஈஸியாக இருக்கும். இதை அப்படியே வச்சு ஒரு மூணு விசில் விட்டுருவோம். பீட்ரூட் கூட அப்படியே வெயிட்டை போட்டுருவோம். குழம்புக்கு எல்லாம் இந்த மாதிரி அரிசி களைஞ்சிட்டு மறுகளை களைஞ்சி எடுக்கிற தண்ணியை எடுத்துக்கணும். நான் எப்போதும் புளி ஊற போட்டு போவேன். இன்றைக்கி ஊற புள்ள செத்த நேரம் ஊறட்டும். சாம்பாருக்கு புளி கரைச்சிடணும், ரொம்ப வேண்டாம். தக்காளி குழம்புலாம் போட்டு தாளிக்கிற சாம்பாருக்கு வந்து வெங்காயம்லாம் போடக்கூடாது. அந்த வடகத்தோட வாசனையில் சாப்பாடு சூப்பராக இருக்கும். உப்பு ஒரு சின்ன ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூனு போட்டு. இந்த குழம்புக்கு ரொம்ப கொஞ்சமாக மிளகாத்தூள் வேண்டாம். கொஞ்சம் தக்காளி பழம் புளிப்பெல்லாம் நல்லாயிருக்கும். ஒரு சின்ன ஸ்பூனால் ஒன்றரை ஸ்பூனு போட்டிருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி. அப்படியே இங்கே கொதிக்க வச்சுருவோம். சிம்மில் போட்டுட்டோம்னா அது பாட்டை கொதிச்சுக்கிட்டு இருக்கும். அரிசி காஞ்சி உலை கொதிச்சுட்டு அரிசி கழிச்சு ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெய், கடுகு அரை ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு, வேக வச்ச அவ்வளோதான். இது கொஞ்சமாக மஞ்சள் பொடி, பச்சை மிளகா காரம் இருக்கும், தேங்காய் பூ, கருவேப்பிலை, அவ்வளோ அவ்வளோதான். பொரியல் ரெடி ஆகிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கணும். அப்படியே வே மே க கறியில் படக்கூடாது. அப்படியே மேலே வேர்வை தண்ணி படாமல் இருக்கிறதுக்காக அப்படியே மேலே வச்சு அப்படியே மூடிட வேண்டியது. கொஞ்சம் போல் இதுலேயே நான் பருப்பு நெய்க்கு எடுத்துக்க போகிறேன். தக்காளி பழம் ஒரு பச்சை மிளகாயோட லைட்டாக மிக்சியில் ஒரு ஓட்டு ஒரு ஓட்டு லேட்டாக. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சாம்பாருக்கு ரொம்ப குழைய வேக வைக்கக்கூடாது, லைட்டாக தான் வேக வைக்கணும். அதனால தான் நம்ம இந்த வாழைப்பூவை இந்த சாம்பார் ரெண்டு கரண்டி மோண்டோம்ல, அப்போ தான் இது வந்து நல்லா ஒரு மாதிரி புளிப்பெல்லாம் இழுத்து வெந்திருக்கும். இதை இதை மூடி மூணு விசில் விட போகிறோம். இதில் ரெண்டு விசில் விட்டால் விட போதுமானது. நான் சாம்பார் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இதில் ஒரு மாங்காயை ஒரு அஞ்சு துண்டு போட்டுக்கணும். மாங்காய் மட்டும் போடலாம், வேறு காய்கறி போடக்கூடாது. அப்படியே மூடி வச்சுக்கணும். கொஞ்சமாக பருப்பு கடையிறதுக்கு நெய் போட்டுருவோம். இதில் ஒரு ஸ்பூன் நெய், கொஞ்சம் போல் உப்பு. இதை லேசாக ஒரு ஓட்டு ஓட்டிக்க. அந்த பருப்புலேயே ஒரு கொத்து கருவேப்பிலை, மல்லித்தழை இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் மல்லி வாங்கிட்டு வரல, ஒரே ஒரு ஓட்டு, அதுக்கு மேலே ஓட்டக்கூடாது. எல்லாமே அடித்தாச்சு. அவ்வளோதான் பருப்பு.
இதுலேயே நம்ம வேணால் கொஞ்சம் ஜீரகமும் மிளகும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி போடலை, அவ்வளோதான். மேலால் கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கும் உருக்கி வச்சு வடிச்சிருவோம். வேக வச்ச வாழை முட்டு சூப்பராக வந்து வந்துருச்சு பாருங்கள். அதுவும் இந்த வெயில் நேரத்துக்கெல்லாம் ரொம்ப இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டோம்னா நல்லது. அவ்வளோதான். அப்படியே நம்ம சாம்பாரில் வாழை முட்டை கொட்டிக்க வேண்டியதுதான். கோலா மீன் அரை கிலோ வாங்கிக்கிட்டு வந்து வறுவலுக்கு சாம்பார் தான் வைக்கிறேன். மீன் வந்து வறுவல் புரோட்டீன் ஐட்டம் வேணும்பாங்க. அதனால் குழம்பு மிளகாத்தூளில் ஒரு அரை ஸ்பூனு, ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம். வறுக்கிறதுக்கு கோலா மீனை உரித்து எடுத்துடணும். லைட்டாக மேலால் உரித்து உரித்து கேட்டோம்னா அவங்களே உரித்து கொடுத்துருவாங்க. அது கூட தனி மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, உப்பு வந்து ஒரு சின்ன ஸ்பூனால் ஒன்றரை ஸ்பூனு போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி. இதை நல்லா பெசரி வச்சாச்சு. நம்ம தோல் அதை லைட்டாக மேலே உரித்தோம்னா நல்லா வந்துடும். இப்படி பெசரி வச்சோம்னா நல்லா மசாலா ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருவோம். இப்போ இறக்கி அப்படியே வச்சுட்டு வடவம் போட்டு தாளிச்சிடுவோம். ஸ்பூனு பெரிய ஸ்பூனால் எண்ணெய் போட்டிருக்கேன். சும்மா கொஞ்சமாக கால் ஸ்பூனு நெய், அதோட பொரியறதுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெய் கத்திரிக்காவுக்கு இதை நம்ம அப்படியே அரிஞ்சிக்கிட்டோம். லேசாக கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு நாலாக அப்படி இந்த மாதிரி வகுந்துக்கணும். இதை நீங்கள் நல்லா சா மசாலா அரைச்சி போட்டு நான் வறுக்க போகிறதில்ல. தேங்காய் பெருஞ்சீரகம்லாம் அரைச்சி போட்டு வறுத்தாக்கா சாதத்திலே போட்டு சாப்பிட்டுடலாம். ஆனால் இது சும்மா ட்ரையாக தான் நான் வறுக்க போகிறேன். நல்லா வெடிக்கணும். இந்த குழம்புக்கு கொஞ்சம் வடகம் நிறையா இருக்கணும். வடகம் வெடித்ததும் ஒரு புடி முருங்கைக்கீரை. ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, சும்மா ஒரே ஒரு பெரட்டை. அப்போ தான் குழம்புல பச்சை நிறம் பண்ணாமல் இருக்கும். தாளித்து முருங்கைக்கீரையெல்லாம் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. லைட்டாக அந்த வடகம் வாசனை இறங்குறதுக்கு தான். அவ்வளோதான். அப்படியே மூடி வச்சிடலாம், ஆஃப் பண்ணிடுவோம். எண்ணெய் கத்திரிக்காய்க்கு கொஞ்சம் எண்ணெய் கூட தான் இருக்கணும். அதனால் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அது கூட ஒரு புடி வெங்காயம், சும்மா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய். அது கூடவே இது பாருங்கள், இந்த மாதிரி கீண்டு கீண்டு வச்சுருக்கிறேன். இந்த கத்திரிக்காயும் இதில் கொட்டிட வேண்டியதுதான். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, உப்பு ஒரு ஒன்றரை ஒரு சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு அப்படியே தண்ணியை தெளித்து அப்படியே மூடி வச்சிட வேண்டியது. இது எங்கள் வீட்டு சிட்டானுக்கு கொஞ்சோண்டு தேங்காய் பால், கொஞ்சம் மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி கொஞ்சம் அப்படியே லேசாக ஒரு ஆவி காட்ட வேண்டியதான். ரெண்டு கருவேப்பிலை கொத்து மட்டும். எப்போ சிட்டானு கவிச்சாலும் நல்லா வாசனையாக இருக்கும். இந்த இடம் உருவி இருக்குது, அப்படியே உள்ளால் போட்டோம்னா சாறு இறங்கிடும். சிட்டானுக்கு அப்படியே ஆவி காட்டிடும், அவ்வளோதான். அப்படியே நல்லா சிம்மில் கலந்து சூப்பராக வந்துட்டு பாருங்கள். இந்த அளவுக்கு அப்படியே ஒரு ஸ்பூனு மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். ரொம்ப வெயில் காலம் காரம் வேண்டான்னு குழம்பு மிளகாத்தூள், மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு. நான் சாம்பாருக்கு தொட்டுக்கிறதுனால கொஞ்சோண்டு தேங்காய் பூ அதோடு சேர்த்து நல்லா சுருள வதக்கிக்கணும். அப்படியே இருக்கட்டும்.
உப்பு, மிளகாத்தூள், எலுமிச்சம்பழம், மஞ்சள் பொடி போட்டு பெசரி வச்சுருக்கோம். இதை லைட்டாக ஒரு வறுவல் வறுத்துப்போம். அந்த எண்ணெய் வச்சுருக்கேன். நாலு மீனும் லைட்டாக பொரிச்சாச்சு, அப்படியே எடுத்து வச்சுருவோம். அங்கே நம்ம இன்னும் நிறையா இதுக்கு வேலை இருக்குது. இந்த மீன் வறுவலுக்கு தேங்காய் பால் ஊற்றணும் அந்த கோலா மீனுக்கு. அதனால வந்து ரொம்ப தண்ணியை தெளித்து திக்காக புழிஞ்சு எடுத்துக்கணும். எல்லா மீனையும் வறுத்து எடுத்தாச்சு. இன்னொரு பாத்திரத்தை வச்சு இந்த எண்ணெயிலேயே கொஞ்சமாக இந்த காரம்லாம் இருக்குல்ல, லைட்டாக வெங்காயம், சின்ன வெங்காயம், இதை நல்லா இந்த மசாலாவோட போட்டு இந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாங்கிறதுக்கு தான். வேண்டான்னா வேறு எண்ணெயோட ஊற்றிக்கலாம். இந்த மசாலாலாம் நமக்கு நல்லா வாசனையாக கத்திரிக்காய் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டு இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிடணும். எண்ணெய் கத்திரிக்காய் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா வதங்கிட்டு அப்படியே இதில் மீனில் மீன் இதில் அப்படியே நம்ம திக்காக புழிஞ்சு வச்ச தேங்காய் பால், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அப்படியே நல்லா தேங்காய் பால் போட்டு நம்ம கோலா மீன் வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும் சாம்பாருக்கெல்லாம் தொட்டுக்க. இதை அப்படியே நம்ம லைட்டாக லைட்டாக பெரட்டி குளிச்சு விடணும், உடைக்காமல். அவ்வளோதான். அப்படியே இறக்கி வச்சிட வேண்டியதான். சாப்பிடும் பொழுது சர்வ் பண்ணுறது தான். முடிஞ்சிடுச்சு. ஆஃப் பண்ணிவிடுவோம். சமையல் ஸ்பீடு சமையல் முடித்தாச்சு. ரைஸு சூடாக ரைஸு, ஒரு பங்கனப்பள்ளி மாம்பழம் சாப்பிடும் போது கட் பண்ணிக்கலாம். ஊறுகாய் இருக்குது ரெடியாக. மீன் வந்து தேங்காய் பால் வறுவல், நம்மளோட கோலா மீன், எண்ணெய் கத்திரிக்காய், நெய், பருப்பு, சிட்டானுக்கு அவிச்சு எடுத்தாச்சு. இது வந்து பீட்ரூட்டு பொரியல், வாழைப்பூ தே சாம்பார், தயிர். எங்களோட சமையல் வந்து நாங்கள் கரெக்டாக பன்னெண்டு ஒன்றுக்கு ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக ஒரு மணிக்கெல்லாம் எங்களுக்கு சாப்பாடு முடிஞ்சிட்டு, ஒன்று பத்துங்கும் போது இதெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணவே எங்களுக்கு பத்து நிமிஷம் ஆச்சு. இதே வந்து இந்த வீடியோ எடுக்கலைன்னு வச்சுங்களேன், இன்னும் கூட குயிக்காக இதை முடிக்க முடியும். மூணு அடுப்பும் யூஸ் பண்ணி டக்கு டக்குன்னு செய்கிறது, ஒன்று ஒன்றையும் போடுறதை காமிக்கும் போதே இதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் எப்படி எடுத்தாலும் ஆயிடுது. இப்போ நம்மளோட சமையல் முடிஞ்சிட்டு இதுக்கு பிறகு நம்ம அந்த ஒன்றுக்கே முடிச்சிடுறோம், ஒன்று பத்துக்கே முடிச்சிடுறோம். இதுக்கு பிறகு ஒரு அரை மணி நேரம் நம்ம மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாம். சாப்பிட்றது ரெண்டு மணி தான். இதே மாதிரியே உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். என் வீடியோவை பா பார்த்துட்டு நிறையா பேர் கமெண்டில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இதே மாதிரி நிறையா இந்த மா இவ்வளவு சமைப்பீங்களா அப்படின்னு. ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஹெல்த்துக்கு கொஞ்சம் ப்ரோட்டீன் வேணும்னு கொஞ்சம் சமைப்போம். இது வெயில் காலம் வேறு, க வெஜிடபிள் கண்டிப்பாக எடுத்துக்கணுங்கிறதுக்காக சமைப்பேன். கொஞ்சமாக எப்போதுமே இருக்காது, இந்த அளவுக்கு இருக்கும். ஏதாவது முடியாமல் உடம்பு உடம்பு முடியாமல் போனால் அன்னைக்கு வேணால் சமையல் குறையுமே தவிர எப்போதும் இந்த சமையல் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நிறையா செய்யலைனாலும் நல்லா ஹெல்த் உள்ளதாக செஞ்சு சாப்பிடுங்க.